உங்களுக்கு பால் வேண்டும், மோர் வேண்டும், தயிர் வேண்டும், நெய் வேண்டும், சீஸ் பாலாடை கட்டி வேண்டும், வெண்ணெய் வேண்டும். எல்லாவற்றையும் வக்கணையா திங்கிற வெண்ணெய்கள் நாங்கள் எதை திம்போம் என்று ஒரு தடவை கூட யோசிக்கிறது இல்லை. மேய்ச்சல் பெரம்போக்கு என்று பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருந்தது. அத்தனை புறம்போக்குகளையும் இந்த புறம்போக்குகள் திருடிக் கொண்டதால் நாங்கள் இன்றைக்கு சுவரிலே ஒட்டுகிற சுவர் ஒட்டியை திங்க வேண்டிய நிலைமை, போஸ்டரை திங்க வேண்டிய நிலைமை, நெகிழி குலைமம், தமிழில் சொன்னால் உங்களுக்கு வேற புரியாது, பிளாஸ்டிக் பாலித்தீன் இதுகளை தின்று சாக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு நாள் நீ தண்ணி இல்லாம சோறு இல்லாம சாவ, அன்னைக்கு என் முகம்தான் உனக்கு ஞாபகத்துக்கு வரும். வீட்டு வாசல்ல ஒவ்வொருத்தனும் ரெண்டு ரெண்டு கார் நிறுத்திருக்கான், காரு நிறைய பெட்ரோல் வச்சிருக்கான், வளர்ச்சி. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா குடத்திலையும் தண்ணி இல்ல, வறட்சி. இது எப்படிப்பட்ட வளர்ச்சின்னு நீ பாத்துக்க. பேராபத்து நோக்கி இழுத்து கொண்டு போறார்கள். மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டு போறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு இருக்க காரணம் பேரன்பு கொண்டு நாங்கள் உங்களை நேசிக்கிறோம். உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள்.
என் அதிகாரத்தை உன்கிட்ட நான் கொடுக்க முடியும்?
உங்களுக்கு யார் அதிகாரத்தை கொடுத்ததுன்னு தான் என்னுடைய கேள்வி.
எனக்கு எதுக்கு அதிகாரம்? நான் இந்த இனத்தின் மகன், என் உரிமைக்கு போராடுறேங்க. என் உரிமை, இந்த நிலத்தின் ஆள்வது என்பது என் உரிமை, என் தேசிய இனத்தின் இறையாண்மை. சீமான் தானே பேசுவான், வேற யார் பேசுவா?
இந்திய இறையாண்மை அதை சொல்லுதா?
எது இந்தியா?
இந்திய இறையாண்மை அதை சொல்லுதா?
இந்திய இறையாண்மைன்னு ஒண்ணு கிடையாது தம்பி. ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனத்திற்கு இறையாண்மை சேர்ந்துதான் இந்திய இறையாண்மை. இந்தியாவுக்கு என்ன இறையாண்மை இருக்கு?
இந்தியாவுல தேசிய இனங்கள் இருக்கிறது.
அப்ப இருங்க, தமிழர்கள் தண்ணி கேட்டா அடிச்சு வரட்டணும்னு இந்திய இறையாண்மை சொல்லுதா? சொல்லுதா? ஆந்திர காட்டுக்குள்ள கூலியா வந்தா சுட்டு போடணும்னு இறையாண்மை சொல்லுதா? சொல்லுதா? சொல்லுங்க தம்பி. அதே சொல்லல, ஒருத்தர் கேட்கலையே தம்பி. என்னடா ஒரு மரக்கட்டையை வெட்ட வந்தோன்னு இப்படி சுட்டு போட்டீங்கடா? அப்படி சட்டப்படி குற்றம்னா சிறை தானே படிச்சிருக்கணும், ஏன் சுட்டு போட்டான்னு உங்க இறையாண்மை கேட்கலையே, ஏன் தம்பி கேட்கல?
பத்து லட்சம் கோடி கடனை பெற்று சிறப்பா நிறைவேற்றப்பட்ட ஒரு திட்டம் சொல்லுங்க. அன்னைக்குரிய ஒரு சிறந்த கல்வியை கொடுத்தேன், சிறந்த மருத்துவம், தடையற்ற மின்சாரம், சிறந்த போக்குவரத்து, பயணிக்க சரியான பாதை, தூய குடிநீர் விநியோகம், ஏதாவது இருக்கா தம்பி? இது எல்லாம் தனியாற்ற இருக்கு. இத எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசை விட தனி ஒரு முதலாளி சிறந்த கல்வியும் சிறந்த மருத்துவத்தையும் சிறந்த போக்குவரத்தையும் மின் உற்பத்தி விநியோகத்தையும் பால் எல்லாத்தையும் செஞ்சிருவான்னா அரசின் வேலை என்ன? சொல்றது புரியுதா? இதையெல்லாம் அரசின் வேலையா மாத்துறதுக்கு தான் அண்ணன் வேலை செய்யறேன். எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க, எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு. அவன் சான்றிதழ், அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது, அவனுக்கு குடும்பத்தை கிடையாது, வாக்காளர் உரிமை கிடையாது, மொத்தமா அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாதுன்னு சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க, தொடுவான்றீங்க. நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டேன்னா நீ நீ தொடுவ.
இந்த தலைமுறையில வந்து பாருங்க, அவன் ஆயிரம் கனவுகளோடு படிச்சு சாதிக்கணும்னு இருந்த பிள்ளைய சாதி கொலை செய்யும்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
தம்பி ஆங்கிலத்துல தம்பி ஆங்கிலத்துல அரிசி ரைஸ் தான் தம்பி, நெல்லு ரைஸ் தான் தம்பி, சோறு ரைஸ் தான் தம்பி. எனக்கு நெல்லு அரிசி சோறு மூணு சொல் இருக்கு தம்பி. அதனால் தான் சொல் தமிழா சொல். உனக்கு சித்தப்பா அங்கிள், பெரியப்பா அங்கிள், மாமா அங்கிள், எனக்கு ஒரே அங்கிள் தான். ஏன் நீ ஜங்கிள்? எனக்கு பாரு சித்தப்பா பெரியப்பா மாமா, எனக்கு மூணு சொல் இருக்கு. எனக்கு இல்லாத என்ன இருக்கு? ஏன்னா எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு, தாழ்வு மனப்பான்மை இருக்கு. தமிழ் படிச்சா வேலை கிடைக்காது, தமிழ் படிச்சா சோறு கிடைக்காது. நீ சொல் என் உடன் பிறந்தானே, தமிழ் எனக்கு வேலையும் சோறும் அல்ல, தமிழ் எனக்கு உயிர் என்று சொல். அவ்வளவுதான்.
எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல, நல்ல மனுஷன் பார்த்து போடுங்க. எங்க தாத்தா காமராஜ் சொன்னதே நான் சொல்றேன், நல்லதை பார்த்து போடுங்க. போடுங்க, மறுபடியும் திமுக போடுங்க, எங்களை தூக்கி சுடுகாட்டுல போட்டு போங்க, அவ்வளவுதான். வேற என்ன? நீங்க ஒழுங்கா இருந்திருந்தா செய்மராட்ட போயிட்டு இந்த அரசியல் பேசுறத அவங்க அப்பா விரும்பல. அப்ப ஒருத்தன் கேக்குறான், இந்த அரசியல் பேசுற நண்பர்களோட நீ சேராத அப்படின்னு யார் சொல்றா? சேவரோட அப்பா. அவன் நீங்க அரசியல் பேசுற நண்பர்களோட சேர்ந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இப்ப நீங்க எல்லாம் சரியா இருந்திருந்தா உங்க பிள்ளைங்க இவ்வளவு நேரம் நான் பாட்டுக்கு என் குழம்பு பார்த்து நல்லா படம் எடுத்தோமா சம்பாதிச்சோமா சாப்பிட்டோமான்னு.